Hi friends, welcome to Jaya's Garden. வெள்ளை அழகி நிறைய பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த ஒரு செடியில் தான் பூத்துருக்குன்னு சொன்னேன்ல, இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது செடியில் பூக்கள் வந்திருக்கா, மொட்டுக்கள் வந்திருக்கு. சாரி, ஒன்றில் தான் பூக்கள் வந்திருக்கு. அப்புறம் மூணாவது செடியில் மூணாவது செடியிலையும் மொட்டுக்கள் வந்துட்டாங்க பார்த்தீங்களா. இது நாலாவது செடி, இதுலேயும் மொட்டுக்கள் வந்துட்டாங்க. வேறு கலர் பூச்சி, அம்மா நான் வெள்ளை பூச்சி பூத்துருக்கு, வேறு கலரில் பூத்துருக்குன்னு கை வச்சுட்டேன். பிங்க் கலரில் இருந்தது. பார்த்தா நாலு செடியில் பூத்துருக்காங்களா. ஓ, அவங்க நாலு செடியும் நாலு அஞ்சு செடியா, நாலு தான். நாலும் வந்து இந்த ப பட்டையாக இருக்கும்ல அவரை, அதில் செடி. இவங்கெல்லாம் வந்து வேறு வெரைட்டின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மஞ்சளாக இருக்காங்க, வெயில் தாங்காமல். சரி, நீங்கள் கொஞ்சம் நல்லா வாங்க. ஏ என்ன என்னமோ முளைச்சிருக்கீங்க, சே இது மாதிரி இருக்குது, சேப்பங்கிழங்கு மாதிரி இருக்குது. போங்கடா, ஏதாவது ஒன்று முளைச்சி. மயில் கீரை ஒன்றே ஒன்று இருக்குது. சரி, இது மட்டும் விதைக்கிட்டுருக்கேன். புதுசு புதுசாக Surprise கொடுக்கறது கொடுத்து கொடுத்து என்னை ஆ ஓ ஈன்னு கத்த வைக்கிறதே இவங்களோட பொழப்பாக போச்சுது. அது மாதிரி இங்கே பாருங்களேன், தினமும் இதிலேருந்து முளைச்சிக்கிட்டே இருக்காங்க பொடுதலை. அதனால் பொடுதலை வந்து நம்ம தனியாக வளர்க்கணுங்கிற அவசியமே இல்லை போல். எங்கே பார்த்தாலும் பொடுதலை தான். ம் சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும், ஏதோ ஒன்று நடந்தால் சரி. என்னங்கடா தண்ணி ஊற்றணும்னு இப்படி ஆகிட்டுங்க. செடி வைக்காமலே உன்னைய மூடி வச்சிருக்கிறனால நீ வந்து மக்கர் பண்ணுற அப்படிதானே. சரி, செடி வச்சிடுறேன் வச்சிடுறேன். சாயந்தரம் மேலே வரவே முடிய மாட்டேங்குது. சரி, வச்சிருவோம்.